அகிலமெங்கும் செல்லவா, ஆண்டவர் புகழை சொல்லவா, மீட்பின் ஆண்டவர் அழைக்கிறார், கீழ்ப்படிந்து எழுந்து வா. அகிலமெங்கும் செல்லவா, ஆண்டவர் புகழை சொல்லவா, மீட்பின் ஆண்டவர் அழைக்கிறார், கீழ்ப்படிந்து எழுந்து வா. ஆழத்தில் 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 வலை வீசவா, ஆயிரம் ஆயிரம் மனங்களை ஆண்டவர் அரசுடன் சேர்க்கவா, திருச்சபையாய் இணைக்கவா, திருச்சபையாய் இணைக்கவா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் கூட ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். Luke 5ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோன் பேதுருவை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். முதல்ல போட்டை கேட்டார். போட்டில் போட்டை கொடுத்த உடனே போட்டிலேருந்து போதகம் பண்ணினார். அந்த வார்த்தைகள் கேட்டவருடைய உள்ளங்களிலே கிரியை செய்தது, விசுவாசத்தை வளர்த்தது. அவர் யாரை நோக்கி வந்தாரோ அவனிடத்தில் சொல்லுகிறார், ஆழத்திலே வலையை வீசுங்கள் என்று சொல்லி. சீமோன் பேதுருவுக்கு கடலை குறித்து நன்கு தெரியும், ஏற்கனவே பிரயாசப்பட்டிருக்கிறான். ஆனாலும் இவரிடத்திலே ஏதோ ஒரு வல்லமை இருக்கிறது, அதை நான் அவருடைய பிரசங்கத்தின் பொழுதே நான் கவனிச்சிட்டேன், அவர் சொல்கிறத நான் கீழ்ப்படிவேன் அப்படின்னு சொல்லி ஆழத்திலே வலைகளை வீசுவதற்கு ஆயத்தமாகிறான். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில், ஆன்மீக வாழ்க்கையிலும் கூட மேலோட்டமாக சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அதனாலே பயன் ஏதும் இல்லாமல் இருக்கும். நம்முடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் கூட பார்த்திங்கன்னா ஆழத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை கரையிலும் இல்லை மேலோட்டமாக செய்து கொண்டிருக்கிறோம். திருச்சபையில் 4 சுவற்றுக்குள்ளே 90% மேலே ஊழியம் நடைபெறுகிறது. ஆனால் ஆழத்திலே வலை வீசுவதற்கு ஆட்கள் இல்லை. திருச்சபையிலே 4 சுவற்றுக்குள்ளே அநேக காரியங்களை செய்கிறோம். அநேக காணிக்கையின் பெரும்பாலும் அதற்கு தான் செலவிடப்படுகிறது. ஏற்கனவே கிறிஸ்துவை அறிந்தவர்களுக்காகவே ஊழியங்கள் திரளாய் நடந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவை அறியாத மக்கள் மத்தியிலே ஊழியத்தை செய்வதற்கு ஆட்கள் புறப்பட்டு போவது இன்று குறைந்து போய்விட்டது. உள்ளுக்குள்ளே நான் வலை வீசுகிறேன், ஆழத்திலே வலை வீசுவதற்கு தயங்குகிறேன். கடலிலே வீசுவதற்கு, அதுவும் கடலின் ஆழத்திலே வீசினால்தான் மீன் கிடைக்கும். நான் கரையிலே வீசிக்கொண்டிருக்கிறேன், தண்ணீரற்ற இடங்களிலே வீசிக்கொண்டிருக்கிறேன். அநேக நம்முடைய திறமைகள், தாளந்துகள் 4 சுவற்றுக்குள்ளே அடங்கி போய் எதற்காக நாம் பயன்படுத்தப்பட்டோமோ, எதற்காக அழைக்கப்பட்டோமோ அந்த அழைப்பின் நோக்கம் நிறைவேறாதபடி இறுதி வரை வாழ்ந்து மடிந்து கொண்டிருக்கிறோம். ஆழத்திலே ஆண்டவர் அறியாத ஜனங்களின் மனங்கள் ஆழமான மனங்கள். அந்த மனங்களின் ஆழத்திலே ஆண்டவருடைய வார்த்தை விதைப்பதற்கு இன்றைக்கு ஆட்கள் தேவை. ஆண்டவர் சொல்கிறாரு, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடியுங்கள், வலைகளை போடுங்கள். நாமும் கூட கம்ஃபர்ட் சோனிலிருந்து வெளியே வந்து மதமாற்ற தடை சட்டம் நிறைந்த கடினமான சூழ்நிலையிலே ஆழமாய் வலை வீசுவதற்கு ஆண்டவர் அழைக்கிறார். கீழ்ப்படிவோம், பேதுருவழி போல அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.